என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சாட்சியை மாத்திரம் நான் உங்ககிட்ட சொல்லி நிறைவு செய்ய போகிறேன். என்னன்னு சொன்னால், நான் வந்து கடவுளை அறியாத குடும்பத்தில் பிறந்த மனுஷன். நாங்கள் இருந்த பகுதியிலேயே ஒரே ஒரு கிறிஸ்தவ குடும்பம் தான் இருந்தாங்க. ஒரே ஒரு கிறிஸ்தவ குடும்பம். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், வருஷத்தில் இரண்டு முறை கிறிஸ்மஸ் மற்றும் ஈஸ்டருக்கு தெருவில் என்ன செய்வாங்க, ப்ரொஜெக்டர் வச்சு ஸ்க்ரீனில் படம் போடுவாங்க. அந்த ரோட்டையே வழிமறித்து போடுவாங்க. அப்போது நான் படி என்ன கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னா, ஒரு தேர்டு ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன். எத்தனாம் வகுப்பு? தேர்டு. அப்போது மூணாம் வகுப்பு படி படிக்கிற பிள்ளைங்களை ஜீசஸ் படம்லாம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஓடும். அவ்வளோ நேரம் உட்கார வைக்க முடியுமா சொல்லுங்க? உட்கார வைக்க முடியாது. அவங்க அங்கங்கே ஓடி ஆடி விளையாண்டுட்டு தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் நானும் அந்த மூ மூணாம் கிளாஸ் படிக்கும்போது அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருக்கும்போது அப்பப்போ அந்த ஸ்க்ரீனில் பார்த்த விஷயத்தை வச்சு என் மனசில் பதிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இயேசு நல்லவர், இயேசு ரொம்ப ரொம்ப அன்பானவர் அப்படிங்கிற விஷயம் என் மனசில் ஆழமாக பதிஞ்சிச்சு. பாருங்க, அதுக்கப்புறமா ஒரு ஒரு கிறிஸ்தவர்களுடைய ஒரு ஒரு அரி சந்திப்போ இல்லை ஒரு ஆலயத்துக்கு போகக்கூடிய வாய்ப்போ எனக்கு கிடைக்கவே இல்லை. அப்படியே நான் வளர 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 டீனேஜில் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தவறான நண்பர்கள் மூலமாக நிறைய தவறான வழிகளுக்கு போனேன். நிறைய பாவம் செஞ்சேன். ஆனால் எதுலேயுமே எனக்கு நிம்மதியோ சந்தோஷமோ கிடைக்கவே இல்லை. பாவத்தில் சந்தோஷம் கிடைக்குமா சொல்லுங்கள்? பாவத்தில் நிரந்தர சந்தோஷம் கிடைக்கவே கிடைக்காது. அது தற்காலிக ஏமாற்றம். அப்படி நிறைய பா பாவத்தை செஞ்சேன், எதுலேயுமே நிம்மதியே கிடைக்கல. ஒரு நாள் ஏன் என்னை சந்திக்க ஒரு தம்பி வந்தாங்க. அந்த தம்பி வந்து என்கிட்ட சொன்ன விஷயம், அண்ணே இப்போது லெந்து டேஸ் நடந்துட்டுருக்கு, அதனால வெள்ளிக்கிழமையெல்லாம் நாங்கள் போகிற சபையில் சர்வீஸ் உண்டு, நாங்கள் ஒரு சர்ச்சுக்கு போயிட்டுருக்கோம், ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் ஒரு நாள் என்ன செய்யுங்க வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் என்ன செய்ய வேணாம், வரவே வேண்டாம், ஒரு தடவை மட்டும் வந்து பாருங்க அப்படின்னாரு. உடனே நான் சொன்னேன், தம்பி எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஜீசஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனால் நீ ரொம்ப வருத்தப்பட்டு கம்பல் பண்ணவெல்லாம் வேண்டாம், நான் கண்டிப்பாக என்ன செய்கிறேன் வாரேன்னு சொல்லி அந்த சர்ச்சுக்கு போனேன். போனால் அந்த ஆராதனையில் முழுக்க முழுக்க பெண்கள் இருந்தாங்க. வாலிப பையன் ஆண் அப்படின்னா அந்த பாஸ்டரும் நான் மட்டும்தான். அப்போ அவர் ஜெபம் பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, மகனே உன்னை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல வைப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும்போது நான் உன்னை யோசிக்கிறேன், ஆராதனையிலே ஆம்பளை பையன் அப்படின்னா அந்த பாஸ்டரை தவிர நம்ம மட்டும்தான் இருக்கோம், இவர் யாரை மகனே மகனேன்னு சொல்கிறாரு அப்படின்னு நான் யோசிக்கும்போது உள்ளுக்குள்ளேருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு, அவர் ஒன்றை தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி.
உடனே எனக்குள்ள ஒரு குற்ற மனசாட்சி வந்துச்சு, நம்ம எவ்வளோ பாவம் செஞ்சுருக்கோம், ஆனால் நம்மளை இந்த கடவுள் ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்கிறாரே, அப்போ இவர் தான் உண்மையான அன்பு நிறைந்த ஆண்டவர் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு என் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன். இன்னைக்கு உங்கள் முன்னாடி நிற்கிறேன். காரணம், அந்த சின்ன வயசில் பதிஞ்சிச்சே என்னது, இயேசு அன்பானவர், இயேசு ரொம்ப ரொம்ப நல்லவர். அந்த ஒரு விஷயம் இப்போ உங்க முன்னாடி என்னை ஊழியக்காரனா நிறுத்தும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம கேட்ட அந்த வ வசனங்களின்படி குற்றமற்றவர்களாக நம்ம நடந்து, பிள்ளைகளுக்கு போதிக்கிறவர்களாக நம்ம இருந்து, பிள்ளைங்க முன் முன் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறவர்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னா உங்க பிள்ளைங்க வாழ்க்கை எவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஆ ஒரு நல்லவருங்கிற விஷயம் என் வாழ்க்கை இந்த அளவுக்கு மாற்றும்னு சொன்னால், உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கற்றுக் கொடுக்கும் பொழுது அது அவர்களுக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆமேன். சரி, எனவே பிள்ளைகளுக்கு நம்ம போதிக்கிறவர்களாய், குற்றமற்றவர்களாய், ஜெபிக்கிறவர்களாய் இருப்போம். கர்த்தர் மெய்யாகவே நம்முடைய பிள்ளைகளை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல கர்த்தாவே, இந்த நாளிலும் ஆண்டவரே வசனத்தை கேட்ட அன்பு பெற்றோர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆளுகை செய்யும், பொறுப்பெடுத்து ஆசீர்வதியும். இந்த வார்த்தைகளை நிலைத்திருந்து அருமை பெற்றோர் ஆண்டவரே கனி கொடுக்கவும், அதன் மூலமாய் ஆண்டவரே அப்பா இந்த டோனாவூர் சபையை சார்ந்த ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிக்கப்படவும் கர்த்தர் நீங்க கிருபை தாரும், ஆசீர்வதியும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென்.